அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆடு ஜீவிதம்ன்ற மலையாளத்துல இருந்து தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நாவலை பத்தி தான் பார்க்க போறோம். இது வந்து போன சீசன்ல வந்து Kamal Hasan அவர்களாலேயே வந்து ரெக்கமெண்ட் பண்ணது. அதுக்கப்புறம் வந்து இந்த அப்பையில இருந்தே இந்த நாவலை படிக்கணும், வாசிக்கணும்ட்டு எனக்கு ஒரு எண்ணம் இருந்தது. அப்புறம் பல காரணங்களால படிக்க முடியல. இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் இந்த நாவலை வந்து நான் வாசித்தேன். என்ன சொல்லணும்னா, இந்த நாவலை பத்தி ஒரு வரியில, எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லாம ஒரு கடினமான வாழ்வை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது, கடவுள் நம்பிக்கை அப்படின்ற ஒரே ஒரு சின்ன நம்பிக்கையை வச்சுக்கிட்டு அவர் அந்த 3 வருடம் ஒரு கடினமான காலங்களை வந்து எப்படி கடந்து வர்றார் அப்படின்ற ஒரு கதை தான் வந்து இந்த முழு நாவலுமே. ஒரே ஒருத்தரோட சிறுகதை தொகுப்பு மாதிரி இருக்காது. ஒரு நாவல்னால ஒரு பெருசாக தான் இருக்கும். ஆனால் எந்த வகையிலையுமே உங்களுக்கு எந்த ஒரு இடத்துலையுமே வந்து உங்களை வந்து போர் அடிக்காது. ரொம்ப சுவாரஸ்யமான வந்து ஒரு நாவல் தான். என்ன ஒரு ஒன்லைன் நான் சொல்றேன்னா, அந்த காலத்துலலாம் வந்து மலையாள மக்கள் வந்து கேரளியன்ஸ் வந்து வளைகுடா நாட்டுக்கு வந்து பணிக்காக வந்து போவாங்க. அந்த மாதிரி போற ஒரு முஸ்லீம் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த முஸ்லீம்ல நஜீப்ன்ற ஒருத்தரோட வந்து வாழ்க்கை கதை தான் வந்து இது. அவர் வந்து ஒரு சின்னதா ஒரு வீடு கட்டணும், கடன் அடைக்கணும் அப்படின்றதுக்காக 92ல வந்து வளைகுடா நாடு சவுதியில ஏதோ ஒரு சவுதிக்கு வந்து போறாரு. அந்த இடத்துல வந்து இவரை ஏமாத்தி வந்து ஒரு அர்பாப் வந்து, அதாவது இந்த சவுதியில வந்து ஓனர்களை வந்து அர்பாப்னு குறிப்பிடுறாங்க. அவர் வந்து இவரை வந்து ஏமாத்தி வந்து கூட்டு போயிடுறாங்க. இவரும் இவர் கூட வந்து ஹக்கீம்ன்ற ஒரு 2 பேருமே வந்து இவரால வந்து ஏமாத்தி கூட்டு போகப்பட்டு அங்க ஒரு பெரிய பாலைவனத்துல வந்து ஆடுகள் மேய்க்கிற வேலையை வந்து இவங்க பண்ண வச்சிடுறாங்க. இல்லை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இங்க போயிட்டு ஒட்டகம் மேய்க்க விட்டுற போறாங்க, ஆடு மேய்க்க விட்டுற போறாங்க. அந்த மாதிரி ஆடு மேய்க்க விட்டுறாங்க இவரை. அங்கிருந்து இவர் வந்து எப்படி தப்பிச்சு வராரு, அந்த கடினமான வந்து ஒரு 3 வருட காலங்களை வந்து எப்படி வந்து கடினமான காலங்களை வந்து கடந்து வந்தாரு, அப்புறம் எப்படி தப்பிச்சு இந்த இந்தியாவுக்கு வந்தாருன்றதை வந்து ஒரு சுவாரஸ்யமா சொல்ற வந்து ஒரு நாவல் தான். எந்த வகையிலுமே உங்களுக்கு போர் அடிக்கல. இது வந்து 2009 கேரளா சாகித்ய அகாடமி வின் பண்ண வந்து ஒரு நாவல். இதை வந்து 2020லேயே வந்து கொரோனா காலகட்டத்திலேருந்து பிருத்திவிராஜ் அவர்கள் வந்து படமா நடிக்கிறதுக்கு வந்து போயிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக ட்ரெய்லருமே கூட வந்துருந்துச்சு. அதுக்கு படம் வரத்துக்கு முன்னாடி இந்த நாவலை வாசிச்சிடணும்னு சொல்லி தான் நான் வந்து இதை எடுத்து வந்து வாசித்தேன். எந்த வகையிலுமே போர் அடிக்கல. அதாவது ஒரு இடம் நான் சொல்றேன் பாருங்களேன். இவர் வந்து ஒரு 3 வருஷம் காலம் வந்து அந்த கொட்டகையில வந்து வசிச்சுட்டு இருப்பாரு. அப்ப வந்து ஒரு தப்பிக்கிறதுக்காக ஒரு பிளான் போடுவாங்க. இவரும் இவர் கூட அந்த ஹக்கீமும் வந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு பிளான் போடுவாங்க. அந்த டைம்ல வந்து அந்த ஆடுகளோட ஆடுகளா இத்தனை நாளா வாழ்ந்து பிரிஞ்சு போகும்போது ஆடுகளை பார்த்து ஒரு விடை பெற்றுட்டு வருவார். இது வந்து எனக்கு வந்து ரொம்பவே டச் பண்ணுச்சு. அந்த அந்த பிளேஸ் வந்து அந்த இடம் படிக்கும்போது எனக்கே ரொம்ப ஃபீலிங்கா இருந்துச்சு. இவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும் ஆடுகளோட ஆடுகளா இருந்துட்டு அவர் பிரிஞ்சு போகும்போது ஒரு வார்த்தைகளை சொல்லிட்டு போவார் பாருங்க. அது வந்து ரொம்பவே டச்சிங்கா இருந்துச்சு. அந்த ஒரு இது மட்டும் நான் உங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன்.
நான் போக போவதை அறிந்தது போல் ஆடுகள் மசராவிற்குள் அடங்க மறுத்தன. நான் மசராவிற்குள் நுழைந்ததும் அவை என்னை சூழ்ந்து கொண்டன. நீ போய்விட்டால் எங்களை வேறு யார் கவனித்துக் கொள்வார்கள்? அவை தங்கள் கண்களால் தவிப்புடன் கேட்டது போல் இருந்தது. சகோதரர்களே, நான் போகிறேன். நான் இன்னும் இங்கு சில காலம் இருந்தாலும் இறந்து விடுவேன். இங்கிருந்து தப்பித்தாக வேண்டும். உங்களிடமிருந்து நான் போகவில்லை, என் விதியிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஒவ்வொருவரையும் எனக்கு பிடிக்கும். நீங்கள் இல்லை என்றால் நான் என்றோ இறந்திருப்பேன். நீங்களும் நீங்கள் காட்டிய அன்பும் தான் என்னை இத்தனை காலம் உயிருடன் வைத்திருந்தது. அப்புறம் இதெல்லாம் ஆடுகள் கிட்டையும் ஒட்டகத்துக்கிட்டையும் விடை பெற்றுட்டு அவர் போவார். ஒட்டகங்கள் இருந்த மசராவிற்குள் சென்றேன். நான் விடைபெறுவது குறித்து அவை சோகமாக இருந்தன. ஒட்டகங்கள் இதுவரை எனக்கு எந்த தொந்தரவும் அளித்ததில்லை. அவைகளாவே போய் வந்து கொண்டிருந்தன. அது போதும் அவைகளுக்கு. அவைகளின் உடல் மொழியிலிருந்து அவைகள் என்னை நேசித்ததை நான் உணர்ந்தேன். கண்களிலிருந்து அன்பு பெருகியதை நான் கண்டேன். ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டு அழுதோம். நான் விடை பெற்றுக் கொள்ள எந்த மனிதனும் இல்லை. எனக்கு இருப்பவை எல்லாம் நீங்கள் தான். என்னை இத்தனை இத்தனை நாட்கள் உயிருடன் வைத்திருந்தது நீங்கள் தான். நான் இன்னும் கொஞ்சம் அழுதேன். இந்த மாதிரி வந்து அவர் ஆடுகள் கிட்ட இருந்து விடை பெற்று போகும்போது அந்த ஆடுகளுமே வந்து அழுகிற சீன் வந்து ரொம்பவே எனக்கு ஒரு டச்சிங்காக இருந்தது. இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்வு வந்து இந்த புக்குக்குள்ள வச்சிருக்காங்க. ஒவ்வொரு அத்தியாயம் முடியும் போது ஏதோ ஒரு ட்விஸ்ட் வச்சு முடிக்கிற மாதிரி ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி வச்சுட்டே முடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து இது வந்து ஒரு சர்வைவல் த்ரில்லர் மாதிரி தான். எப்படி வந்து அந்த அர்பாப் கிட்ட இருந்து இவர் வந்து தப்பிச்சு போறாரு, ஒரு ஒரு இடத்துல வந்து அவருக்கு வந்து தப்பிக்க வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சி இருந்தாலுமே வந்து அந்த அர்பாப் இவர் மேல வச்சிருந்த நம்பிக்கையின் காரணமாக அந்த வாய்ப்பையுமே விட்டு கொடுத்துட்டு பின்னாடி அழுவாரு, அல்லாஹ் கொடுத்த வாய்ப்பை வந்து நான் விட்டுட்டேன் அப்படின்ட்டு. ஆனா ஒரு 3 வருஷத்துல வந்து அவரோட மைண்ட் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது, எப்படி அவர் வந்து கேரளாவே மறந்துடுவாரு. அந்த மாதிரி ஒரு கேரளால ஒரு பசுமையான இடத்துல இருந்துட்டு இந்த மாதிரி பாலைவனத்துல வந்து வாழ்றவங்களோட ஒரு கஷ்டத்தையும் தண்ணீர் எவ்வளவு வந்து மகத்துவமானது அப்படின்றது இங்க இதுல சொல்லியிருப்பாங்க. அந்த பாலைவனத்துல இருந்து அவர் கடக்கப்பட்ட கஷ்டங்களை தான் இந்த புக் ஃபுல்லாவே சொல்லியிருப்பாங்க. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஒரு டைம் ஆவது வாழ்க்கையில ஒரு முறையாவது வந்து படிக்க வேண்டிய நாவல்னா இதை கண்டிப்பா நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா இந்த நாவல் நீங்க படிங்க. படிச்சுட்டு உங்களோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இன்னொரு செல்லாத பணம்ன்ற நாவல் படித்தேன், அதோட ரிவ்யூ வந்து கீழே சொல்லுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோ அது போடுறேன். நன்றி.